சுரேஷா வா, ஏ, வா மாப்பிள, சீக்கிரம் வா. சுறுசுறுப்பா வாடா. என்னடா இப்படி மச மச மசன்னு வாடா? ஏன்னா தருமலை என்ன என்ன வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
சொல்லுப்பா. வணக்கம் சாமி. நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்களா?
சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் மச்சான்.
என்ன அண்ணா இருமாம்மா இருமாம்மா மாமா கம்னு இருமாம்மா.
ஏழு.
ரூமுக்கு ஆளு கேட்டார் அண்ணா, அதனால கூப்பிட்டு வந்துருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க தான் புதுசா வந்தீங்களா தம்பி?
சரிங்களா? ஆமா நல்லா.
ஆ தம்பி, நல்லா இருக்கீங்களா? என்ன ஊருண்ணே? என்ன ஊருக்குண்ணே? பெரம்பலூர். சரி, ஓகே கண்ணா. நாமளும் அங்கே வந்தாங்க.
சரி இருங்க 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 இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிடுறேன்.
ஆ சரிங்க சரி. ஏ தம்பி, கூல்ட்ரிங்க்ஸ் கிட்ட வாங்கி போறாடே.
இன்சார்ஜ் ரூம் இன்சார்ஜ் அது அப்புறம் குடிச்சிக்கலாம். நான் ரூம் இன்சார்ஜ் கிட்ட நான் பேசிக்கிறேன்.
வீட்டுக்கு போன் பேசிட்டு இருக்குப்பா.
சரி என்ன அண்ணா, ஆள்
இருப்பா, வீட்டுக்கு போன் பேசிட்டு இருக்கப்பா. இருப்பா, வரேன். என்ன வீட்டுக்கு பேசிட்டு வர்றேன்.
ஆளு வந்துருங்கண்ணா புதுசா. சரி என்ன ஆளு கேட்டீங்க, அதனால அழைச்சிட்டு வந்தேன்.
ஆள் வருது, போது வருது, நல்லது கெட்டது வருது, நல்லது இருக்கு, குடிக்காரன் எல்லாம் வராங்க போறாங்க வராங்க. நான் ஒரு வீட்டுக்கு போன் பேசிட்டு வர்றேன். ஒரு ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டியா?
ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு போயிடுச்சு. ஆனா
ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டியா? வீட்டுக்கு முக்கியமானது.
ஆளு கேட்டீங்கன்னா சரி, ஆளு கிடைச்சது கிடைக்கக்குள்ள தானே அப்புறம் அழைச்சிட்டு வரணும்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
போனை கட் பண்ணு. நான் தம்பி ஒரு ஆள் அழைச்சிட்டு வந்துடுவான், பேசிட்டு என்னன்ட்டு சொல்றேன்.
ம் சரி சரி சரி.
சரி, ஓகே, சொல்லுப்பா.
ஏன்னா ரூமுக்கு ஆளு தேவைப்பட்டதுன்னா தம்பி ரூமுக்கு ஆளு வேணும்னு கேட்டாப்புல, மாப்பிள்ளை தான், என் மாப்பிள்ளை தான்.
சரி, ஓகே.
எந்த இடம் என்னன்ட்டு எங்கன்ட்டு சொன்னாக்க அது மாதிரி அவர் பார்த்து படுத்துப்பாப்புல. நல்ல பையன்தான், எந்த ஒரு இது பிரச்சனையும் வராது.
சரிப்பா, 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 சரி.
அடாவடி இல்லை, யாருக்கிட்டையும் எதுவும் பிரச்சனை மாட்டாரு.
ஆ சரிப்பா, சரிப்பா, நீ சொல்றதை கேட்டுட்டு இருக்கேன். சரிப்பா.
ஆமா, பையன் மூஞ்ச பையன் முகத்தை நல்லா பார்த்துக்கங்க.
ஆ சரிப்பா. ஆ முகத்தெல்லாம் பார்த்தாச்சு எல்லாம்.
பார்த்துட்டீங்களா?
ஆ
சரிண்ணா, ஓகேண்ணா. சரி பார்த்து என்னண்ணா ஓகே தானா?
ம்
இடம்லாம் இருக்குது கேட்டீங்க, அதனால எடுத்து.
என்னன்னா வந்து நீ சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது. பார்க்கணும் ஆள் எப்படி, என்ன என்ன கேரக்டர், என்ன சரக்கு அடிப்பாரா?
ஆ இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது.
இது வந்து சொல்ற துபாயில வந்து இப்படித்தான் சொல்லிட்டு வராங்க.
ஆ
ரூமுக்கு எல்லாம் வந்து ஆளு பூரா அப்படிதான் வராங்க.
ஆ ஆ ஆ ஆ
திரும்ப சரக்கு அடிச்சு விட்டு என்ன வந்து கேள்வி கேட்கறான். தம்பி, நீ வந்து ஆள் அடிச்சுட்டு வந்த, ஓகே.
ஆமாண்ணா. ஆ ம்
பல பேர் இப்படி அடிச்சுட்டு வராங்க, திடீர்னு வர்றாங்க. திரும்ப வந்து அஜிமான எனக்கு வேலை கிடைச்சிச்சு, கிறிஸ்தர் வேலை கிடைச்சிச்சு, டக்குன்னு ஓடி போடுறாங்க.
ஆ ஆ ஆ இல்ல இல்ல அந்த மாதிரி பையன்லாம் இல்ல, ஸ்டாண்டர்டா அங்க இருப்பாப்புல.
நான் யார் நம்புறது சொல்லு?
இங்கதான் லோக்கல்ல இங்கதான் வேலை.
உம் அப்படிலாம் இல்ல. நீ வர தெரியா?
ஆ
நீ வர தெரியா? அந்த தம்பி டக்குன்னு
நான் நான் உங்களுக்கு பொறுப்பு. இந்த ஆள் வந்துட்டு எங்கேயும் போ.
இதை வந்து நான் நூறு பேருக்கு வர கேட்டேன், சரிங்களா?
ஆ ஆ ம்
வர்றாங்க, பத்து நாள் இருக்க மாட்டாங்க. டக்குன்னு எனக்கு வேலை வேற எதாவது வேற வருஷம் போடுறாங்க.
சரி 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 ஓகே.
ஒரு நிமிஷம். சரி மாப்பிள்ள, ரூம் புதுசாக வந்திருக்கேன்.
ம் ம் நான் நான் கேட்குறேன் நான் கேட்குறேன்.
இதை சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப பேசுறாரு.
ம்
என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. பழையில வேற ரூம் மாறி போயிடுதா?
ம் இல்ல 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 இல்ல, ஏய் மாப்பிள்ள நீ கம்முனு, அவர் நல்ல மனுஷன்.
இருக்கு. அதுதான்
அவர் எல்லாம்
நல்ல மனுஷன் மாதிரி பேச மாட்டாரு, அவர் மாதிரி பேசுறாங்க.
நீ கம்முனு, அவர் அப்படிதான் பேசுவாரு. இங்க இருந்தாதான் நாலு காசு நீ வீட்டுக்கு அனுப்புவ, புரியுதா? அந்த மாதிரி ஆளு அவர். எல்லாம் பத்திரமா பொறுப்பான ஆளு, பொறுப்பா பாத்துப்பாரு ஆளு எல்லாத்தையும். சரியா?
திரும்ப பேசி பாரு, அப்படி இல்லை நான் வேற ரூம் மட்டும் உங்களுக்கு மாதிரி பாரு.
ஓகே ஓகே, நீ டென்ஷன் எடுக்க டென்ஷன் எடுக்க நான் பாத்துக்கிறேன்.
இல்ல நான் ஏற்கனவே பழைய ரூம்ல பிரச்சனை மச்சான், அதனால தான் வந்தேன்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, டென்ஷன் எடுக்காதம்மா.
இவரும் ஒரு மாதிரி இடத்துல பேசுறாப்புல மாதிரி.
ஓகே, இல்ல இல்ல,
சொல்லுப்பா.
ஏன்னா பையன் வந்துட்டு வாடகை எவ்வளோன்னு கேட்குறாப்புல, அதான் கொஞ்சம் தனியாக அழைச்சிட்டு போனாப்புல.
அது நமக்கு தேவையில்லப்பா, சரிங்களா?
ஆ வாடகை எவ்வளோன்னு கேட்டா.
நான் சொல்லிட்டேன் உன்கிட்ட, பல பேருக்கு வந்துட்டு போறாங்க வராங்க.
ஆ ம் ஆ
இப்போ ஒரு ரெண்டு நாள் ஒரு மா டக்குன்னு ஒரு மாசம் எனக்கு வேறு சில அங்கே வேலை இருக்கு, டக்குன்னு காலி பண்ணிட்டு போயிடுறாங்க.
ம் ம்
இங்க வந்து வாடகை கட்டுறதுக்கு நான் தாங்க வந்து நான் பண்ணணும், சரிங்களா?
ம்
துபாயில வந்து பல பேர் இருக்காங்க. துபாயில வாழ்றவங்க பல பேர். தமிழன் மட்டும் நம்ப கூடாது, நம்ப மாட்டேன்.
சரி சரி விடுங்க. அப்படிலாம் அப்படிலாம் யோசிக்காதீங்க.
அப்புறம் சொந்தக்கார பையலா இருந்தாலும் சரி, சரிங்களா?
நல்ல நல்ல பையன் தான், சொல்றது இல்லை, நல்ல பையன். ம் சரி, ஃபைனலா சொல்லுங்க.
யாரையும் வந்து வந்து
நீங்க ஆளு கேட்டீங்கன்னா நான் கூப்பிட்டு வந்தேன்.
அது நீ தான் பாத்துக்கணும் தம்பி. போற வரையும்
நான் என்ன பாத்துக்கிறது? நீங்க தான் ரூம் இன்சார்ஜ், நீங்க தான் எதா.
ஐயோ ஆண்டவா, நான் தரம்பா, நான் ஒதுக்க இடம் இருக்கு, கீழே படுத்துக்கணும்.
ஆ சரி, எந்த இடம்? ஓகே. இல்ல தம்பி மேல, இல்ல இல்ல மேல கட்டல தான் கேட்டாப்புல அங்க.
கட்டில் கிட்டலாம் இல்ல, ஆஹ் கீழே படுத்துக்கணும், கீழே படுத்துக்கணும். ஆஹ் மேல கட்டில ஊருக்கு போயிருக்காங்க, வருவாங்க அவங்க. மேல கட்டிலாம் கேட்க கூடாதுப்பா.
ஏன்னா ஆ தம்பி கொஞ்சம் சொகுசா இருந்தானா, சொகுசா இருந்தா.
நீ என்ன கேக்குற? நீ என்ன கேக்குற? கட்டலாம் ஆஹ் இதெல்லாம் வந்து பேசக்கூடாது. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சாமி.
ஆ ஆ
சத்தியமா சொல்றேன் தம்பி, உனக்கு கட்டில் கொடுத்தனா மரியாதை கொடுத்தனா அதை வச்சுக்க. ஏ உன் கெஸ்ட்ல வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு கட்டில் எப்படி கொடுக்க முடியும்?
இல்ல ஊருக்கு போயிட்டு ஊருக்கு போயிட்டு வந்து வர வரைக்கும் கொஞ்சம் படுத்துக்கிட்டு பாரு.
உம் இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து நான் வந்து நீ சொல்றதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்.
ஒரு ரெக்வஸ்ட், நான் ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் படுத்துருங்க.
அது ஊருக்கு போயிருக்காங்க, அது அந்த இதெல்லாம் கீழே கட்டில இடம் இருக்கு, கீழே படுக்க சொல்லு.
ஆ
இல்லையா கிளம்பு சொல்லு.
இல்லைன்னா கொஞ்சம் சொகுசானா இருந்தான் பையன்.
மச்சான் மச்சான் இது ஏற்கனவே பசங்க யாராவது படுத்துருவாங்க, ஏதாவது பிரச்சனை வராது.
அப்படிதான் படுத்துக்கணும். பக்கத்துல பக்கத்துல படுத்துக்கணும்.
இல்ல அதுல அந்த இதுல பிரச்சனை வராதா?
அந்த பையன் பக்கத்துல படுப்பான், இந்த பக்கத்துல படுத்துக்கணும்.
யா அப்ப என்னன்னா அது இடம் இருக்குன்னு சொன்னீங்க, ஐஸ் சொல்லலாம் என்னன்னா.
நீ நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது தம்பி. தம்பி இங்கதான் படுக்கணும்.
ம் ம்
சரிண்ணா
இந்த இடத்த இந்த இடத்த படுக்கணும்.
ம்
சரிண்ணா.
இதுல ரெண்டு பேரும் படுப்பாங்க, இங்க ரெண்டு பேரும் படுப்பாங்க, இங்க ரெண்டு பேரும் படுப்பாங்க.
ஆ ம் ம் ஆ
இதுதான் நம்மளோட கான்செப்ட். நீங்க இங்கதான் படுக்கணும், சரிங்களா? நீங்க தான் அடிச்சு அவன் கொட்டை விடுறான், அவன் குசு விடுறான், இதெல்லாம் பேசக்கூடாது வேற, சரிங்களா?
சரி ஓகே. அப்ப கட்டிலு கிடைக்காது பாத்துருவோம்.
அதான் பாத்ரூமா இங்க பாரு, எப்படி சொல்லிடுறான், இதான் பாத்ரூம்.
ஆ எங்கடா போறான் இவன் வேற, எங்க போயிட்டான் என்ன வேற.
சாப்பிடு தம்பி, சாப்பிடு.
தம்பி யார் நீனு?
சொல்லுங்க.
யார் நீனு?
நேற்று பாலமுறை வச்சுட்டு வந்தோம் ஃப்ரெண்டு.
எப்ப சொன்னா நீ பிடிச்சா பிரிச்சு திறக்கலாம், எல்லாம் வேணா பண்ணிக்கலாமா? நீங்க எப்படி நீ எல்லாம் திறக்கலாம்?
உள்ள என்ன இருக்கு பாருங்க, ஏதாவது
உனக்கு யார் அலோடு கொடுத்தா?
பசி எடுத்துச்சுண்ணா.
எதுக்கு அவங்க அழைச்சிட்டு வந்தா அவங்களும் கேளுங்க. இதெல்லாம் வந்து ஓவர் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யக்கூடாது.
சரி சரி, எடுக்காத எடுக்காதப்பா.
நீனு ஆயிரம் ரூபாய் அவங்க வந்து வாங்கிட்டு வர்றாங்க.
அது வந்து தப்புதான். இப்பதானே அழைச்சிட்டு வந்தேன் ரூம் இன்னும் போனேன், இன்னும் ஓகே சொல்லல.
ஆ
அப்புறம்
உள்ள என்ன இருக்குன்னு தெரியல மாப்பிள்ள, பசி வேற தெரியல.
எப்படி நீ எப்படி திறக்கல? அது அவங்களுக்கு கேக்குற, அழைச்சிட்டு வந்தவங்கள கேளு.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
சரிண்ணா, இதுக்கப்புறம்
புது பையன் தெரியாம பண்ணிட்டானா? ஆளா நல்ல பையன் தான்.
இதெல்லாம் வந்து ஏத்துக்க முடியாது தம்பி.
ஆ. இல்ல இல்ல நல்ல பையன் நான் கோச்சி ஆன ஒன்றும் நல்ல பையன்
அழைச்சிட்டு ஆளு கிளம்பு.
துபாய்.
தான்.
ஆ, ஒண்ணு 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 நம்ம பையன் தானே, ஒண்ணா பாத்துக்கலாம்.
நல்ல பையன்
ஏன்னா என்ன அப்புறம்
நல்ல பையன்
ஒண்ணு நம்ம பையன் தானே, ஒண்ணா.
உண்ணா. ஏன்னா இடத்த காட்டிட்டீங்க.
பிரிட்ஜை காமிக்கிற, அப்புறம் வந்து எல்லாத்தையும் காமிக்கணும்.
இல்ல இல்ல ஓகே, இடத்த காட்டிட்டீங்க. அந்த இடம்னு அவன் கீழே படுத்துப்பான்.
ஆ, ஒண்ணா ஒண்ணா நம்ம பையன் தானே. என்ன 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 பிரச்சனை? என்ன பிரச்சனை?
அவர் கொஞ்சம் பிரிட்ஜை திறக்கிறாரு, கிச்சன் வராரு.
ஆ, அவர் புது பையன் வாங்கிட்டு பால் ஆயிடுச்சு, அதுக்கு என்னவா? அவருக்கு தெரியாது.
சரி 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 சரி, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் கண்டிப்பா.
சரி உக்கா.